அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் Astro Saravanan. இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது யோனி பொருத்தம் முக்கியத்துவம். தாம்பத்தியத்திற்கு இந்த பொருத்தம் கட்டாயம் தேவை. ஆண் நட்சத்திரம் பெண் நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து ராசி பொருத்தம், வசிய பொருத்தம் என 10க்கும் மேற்பட்ட பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யும்போது சில பொருத்தங்கள் இல்லாவிட்டால் பரவாயில்லை என்று சொல்வார்கள். ஆனால் யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம் ரொம்ப அவசியமானது. யோனி பொருத்தம் சரியாக அமைந்தால் மட்டுமே தாம்பத்திய சுகம் சரியாக அமைந்து புத்திர பாக்கியம் பிரச்சனை இல்லாமல் கிடைக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு விலங்கு குறியீடாக உள்ளது. அந்தந்த விலங்குகளின் குணத்திற்கு ஏற்ப தாம்பத்தியத்தில் ஈடுபாடு ஏற்படும். யோனி பொருத்தம் சரியாக அமைந்தால் மட்டுமே உறவில் திருப்தியும் சுகமும் கிடைக்கும். சில மிருகங்களுக்கு சில மிருகங்கள் பகையாக இருக்கும். பகை மிருகங்களுடன் ஜோடி சேர்ந்தால் தாம்பத்தியத்தில் தகராறுதான் ஏற்படும். எனவேதான் திருமணம் செய்யும்போது யோனி பொருத்தம் ரொம்ப அவசியம் என்கின்றனர். அப்படி சரியான பொருத்தம் பார்க்காமல் திருமணம் செய்து வைப்பதனால்தான் குடும்ப உறவில் சிதைவும் ஏற்படுகிறது.
நட்சத்திரங்களும் விலங்குகளும். அஸ்வினி ஆண் குதிரை, பரணி ஆண் யானை, கார்த்திகை பெண் ஆடு, ரோகிணி ஆண் நாகம், மிருகசீரிடம் பெண் சாரை, திருவாதிரை ஆண் நாய், புனர்பூசம் பெண் பூனை, பூசம் ஆண் ஆடு, ஆயில்யம் ஆண் பூனை, மகம் ஆண் எலி, பூரம் பெண் எலி, உத்திரம் பெண் எருது, ஹஸ்தம் பெண் எருமை, சித்திரை ஆண் புலி, சுவாதி ஆண் எருமை, விசாகம் பெண் புலி, அனுஷம் பெண் மான், கேட்டை ஆண் மான், மூலம் பெண் நாய், பூராடம் ஆண் குரங்கு, உத்திராடம் மலட்டு பசு கீரி, திருவோணம் பெண் குரங்கு, அவிட்டம் பெண் சிங்கம், சதயம் பெண் குதிரை, பூரட்டாதி ஆண் சிங்கம், உத்திரட்டாதி பெண் பசு, ரேவதி பெண் யானை. யாருடன் யாரை சேர்க்கலாம்? யானைக்கு சிங்கம் பகை, குதிரைக்கு பசு எருமை பகை, சிங்கம் புலிக்கு பசு எருது மான் ஆடு குதிரை யானை பகை, குரங்குக்கு ஆடு பகை, பூனைக்கு நாய் எலி பகை, பாம்புக்கு எலி கீரி பகை, எலிக்கு பூனை பாம்பு பகை, நாய்க்கு பூனை மான் பகை.
தாவர உண்ணிகள் தாவர உண்ணிகளோடு சேர்க்கலாம். மாமிச பட்சிணிகள் மாமிச பட்சிணிகளோடு சேர்க்கலாம். பகை மிருகங்களுடன் சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்தால் கணவன் மனைவியிடையே புரிதல் ஏற்படாமல் விரிசல் ஏற்படும்.
தாம்பத்தியத்தில் திருப்தி. யோனி பொருத்தம் சரியாக அமைந்தால் மட்டுமே தாம்பத்திய உறவில் திருப்தியான நிலை ஏற்படும். பகை மிருகங்களை இணைத்தால் வாழ்க்கையே சுவாரஸ்யம் குறைந்து கசப்பாகிவிடும். தாம்பத்திய உறவில் திருப்தி ஏற்படாமல் போனால் தவறான முடிவுகளும் சில நேரங்களில் பிரிவும் ஏற்படுகிறது. இன்றைக்கு அதிக அளவில் தம்பதிகள் பிரிவு ஏற்பட இப்படி பொருத்தமற்ற முறையில் திருமணம் செய்து வைப்பதுதான் காரணம். உடலும் உள்ளமும் பொருந்த வேண்டும். திருமணப் பொருத்தம் பார்க்கும்போது கணப்பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம் ரொம்ப அவசியம். தம்பதியர் திருமணம் செய்து தாம்பத்திய சுகம் அனுபவித்தால் மட்டும் போதாது, நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்பதை இந்த ரஜ்ஜு பொருத்தம் தீர்மானிக்கிறது. பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ இந்த பொருத்தம் அவசியமாகிறது. சரியான ஜோடி அவசியம். தாம்பத்திய திருப்தி என்பது மிகவும் அவசியம். பகை மிருக அமைப்பு ஒருவருக்கு திருப்தியும் மற்றவருக்கு ஏமாற்றத்தையும் தரும். பாம்புக்கும் எலிக்கும் சேர்த்து வைத்தாலோ, புலிக்கும் மானுக்கும் ஜோடி சேர்த்தாலோ எப்படி சேர்ந்து வாழும்? எனவேதான் பொருத்தமான துணையோடு சேர்க்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது உங்கள் Astro Saravanan. நன்றி, வணக்கம். இந்த பதிவை பார்த்தற்கு நன்றி. இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் செய்யுங்க, உங்க கமெண்ட் பதிவு பண்ணுங்க. நன்றி.